வணக்கம். நாங்கள் ஒரு செயலில் கடன் நுழைவை செய்துள்ளோம். அபிமான் மகிழா கிராம் சந்திதான் திட்டத்தில் புதிய கடன் வழங்கல் செய்யப்பட்டுள்ளது. கடன்களை திருப்பிச் செலுத்துதல். எங்கள் சிஎல்எஃப் வேறு எந்த இடமிருந்தும் கடன் வாங்கவில்லை. எனவே கடன்களை திருப்பிச் செலுத்துவதில் எந்த நுழைவும் இருக்காது. நாம் இங்கே கிளிக் செய்தால் வேறு சிஎல்எஃப் அல்லது பிற நிறுவனம் அல்லது பிற துறையிடமிருந்து ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் இங்கே கிளிக் செய்வதன் மூலம் அதை பார்ப்போம். அல்லது நாம் வங்கிகளில் ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அதை இங்கே பார்ப்போம். அதை எளிதாக திருப்பிச் செலுத்த முடியும். ஆனால் நாங்கள் எந்த கடனும் வாங்கவில்லை. அதனால் நான் இந்த பதிவை செய்யவில்லை. நாங்கள் நிதி வழங்கல் தாவலை அடைந்துவிட்டோம். நாம் கிளிக் செய்தவுடன் எஸ்எச்இ, விஓ, பிற சிஎல்எஃப் மற்றும் பிஜி விருப்பங்கள் இங்கே தெரியும். இங்கே நீங்கள் யாருக்கு நிதி வழங்கப்பட்டது என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் வை தேர்ந்தெடுத்தவுடன் வையம் தேர்ந்தெடுத்தேன். நமக்கு முன்னால் ஒரு பக்கம் உள்ளது. அதில் நாம் வரிசையைச் சேர்க்க வேண்டும். வரிசையைச் சேர்த்த பிறகு நீங்கள் விஓ ஐ தேர்ந்தெடுப்பீர்கள். உஜ்வல் மகிழா கிராம் சந்திதான் என்று வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு விஓ அல்லது க்கு வழங்கப்படும் சுழல் நிதி என்ற விருப்பத்தை இங்கே பெறுவீர்கள். நாம் அதை தேர்ந்தெடுத்தால் சுழல் நிதியை சுய உதவிக் குழுவிற்கும் கொடுக்கலாம். நாங்கள் பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு நிதியை எடுத்துக்கொள்கிறோம். இது சில களுக்கு முன்கூட்டியே வழங்கப்படுகிறது. பணம் செலுத்தப்படுகிறது. நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துவிட்டோம். இல் பெரும்பாலான உள்ளீடுகள் வங்கி மூலமாக மட்டுமே செய்யப்படுவதால் பணம் செலுத்தும் முறை வங்கி வழியாக மட்டுமே இருக்கும். எனவே காசோலை எண்ணை கொடுத்த பிறகு காசோலை வழங்கப்பட்ட தேதியை கொடுக்க வேண்டும். காசோலை வழங்கப்பட்ட தேதியை கொடுத்த பிறகு பரிவர்த்தனை தேதியை உள்ளிடுவோம். வங்கியை தேர்ந்தெடுத்த பிறகு நாங்கள் உள்ளீட்டை சேமிக்கிறோம். நமது பதிவு சேமிக்கப்பட்டு பதிவு சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு வேறு கட்டணம் உண்டு. நீங்கள் மற்ற கட்டணம் என்பதை கிளிக் செய்தவுடன் நீங்கள் சுய உதவிக்குழுவிற்கோ விற்கோ மற்ற நிறுவனம் அல்லது துறைவிற்கோ அல்லது மற்ற பணம் செலுத்துகிறீர்களா என்று கேட்கப்படும். அதே வழியில் மற்ற பணம் செலுத்தும் போது நாங்கள் சொன்னது போல் ரேடியோ பொத்தானை கிளிக் செய்வீர்கள். நீங்கள் வேறு ஏதேனும் நிறுவனத்திற்கு செல்ல வேண்டியிருந்தால் விஓ ஐ தேர்ந்தெடுப்பீர்கள். பின்னர் நீங்கள் அங்கு தேர்ந்தெடுப்பீர்கள். நான் உங்களுக்கு மற்ற விருப்பங்களை ஒருமுறை காண்பிப்பேன். இங்கே நீங்கள் ரோஐ சேர்க்க வேண்டும். நீங்கள் ரோஐ சேர்த்தவுடன் நீங்கள் பணம் செலுத்துபவரின் பெயரை பேடில் எழுதலாம். நான் கவிதா பியார்பியை தேர்ந்தெடுத்துள்ளேன். அவருக்கு காத்ரோ கட்டணம் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும். பணம் செலுத்தும் முறையில் பணம் பெறப்படும். நீங்கள் தேதியை தேர்ந்தெடுத்தவுடன் பதிவை ரொக்கமாக சேர்க்க முடியும். இந்த வழியில் விவரங்களை சேமிப்போம். எங்கள் விவரங்கள் சேமிக்கப்படும். இந்த வழியில் நீங்கள் மற்ற பணம் செலுத்தலாம். அனைத்து கட்டண உள்ளீடுகளும் இந்த வழியில் செய்யப்படும். நன்றி.